ஹாய், வணக்கம். நான் உங்கள் Greentickk ரமேஷ். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி நம்ம சேனல் சார்பாக எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மேலும் நம்ம சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. நம்ம சேனலுக்கு எல்லா சகோதர சகோதரிகள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்கும் நல்லா நன்றி தெரிவிச்சுட்டு நம்ம சேனலை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்காக ரெண்டு பொருள் வாங்கியிருக்கு. ஓ, கிட்டத்தட்ட தெரியுதா? அதுதான் K9 wireless mic, Digitek wireless mic, டடா டடா டடா, GoPro action camera 12 black. இது அன்பாக்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோ. வாங்க படம் காட்டுவோம். GoPro Hero 12 Black. இது இந்த வீடியோ என்னன்னா அன்பாக்ஸ் பண்ணுறது தான். அதான் வீடியோ. அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா? டடான் டடான். கேஸு நல்லா செம்மையாக இருக்கு. ஒரு கேஸு. இது வந்து மேனுவல் புக்கு. முதல்ல ஒரு ஸ்டிக்கு, ஹேண்ட் ஸ்டிக்கு ஒன்று. அப்புறம் ஹெட் மவுண்ட்டு, அப்புறம் இது ஹெட் ஸ்ட்ராப், இது பேட்ரி ரெண்டு. அது இன்பில்ட்டாக ஒன்று வந்திருக்கும், நமக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா. இது அதான் அது சேர்ந்தது தான். மேலும் இது இன்பில்ட்டாக ஒரு பேட்ரி வரும். மொத்தம் ரெண்டு. இது வந்து நம்ம வாங்கியிருக்கிறது வந்து 12 பிளாக்கு. இது பண்டிலாக வாங்கினதுனால ரெண்டு பேட்ரி. Next camera GoPro. செம.
இது சி டைப் கேபிள், அது கேபிள் பின்னு. அவ்வளோதாங்க. GoPro 12 பண்டிலில் பேக்கில் வந்து அன்பாக்ஸு. இதை பற்றி பர்ஃபார்மன்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோலாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். GoPro camera, wow, extra இதெல்லாம் இருக்குது. இது பண்ணணும். சரக் சின்ன இது டிஸ்பிளே. கேமரா ஃப்ரண்ட் சைடு, இது பேக் சைடு. இன்பில்டு வருதுன்னு நினச்சேன். பேட்ரி வந்து அதான் மொத்தம் ரெண்டு. பழைய மாடலில் வந்து ப்ளூ கலர்னு சொன்னாங்க, இந்த ஒயிட் இது. இப்போ வந்து ஒயிட்டில் இருந்திருக்கு. நம்ம விலாகுக்கெலாம் வந்து டைம் டியூரேஷனுக்கு ரெண்டு பேட்ரி இருந்தால் தான் நமக்கு செட் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படின்னு நம்ம காட்டலாம். அதுக்கு ஒரு memory card Extreme Pro SD card வந்து 128 GB memory card. பா இன்னும் டைட்டாக இருக்கு. இதுதாங்க நம்ம கேமராவுக்கு SD card. SD card 128 GB Extreme Pro. இது வந்து இன்வெர்ட் பண்ணுறோம். அப்பா ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ விலாகுக்கெல்லாம் இனிமேல் இதுதான் கோப்ரோ ஆக்ஷன் பட்டையை கலப்ப போகிறோம். கேமராக்குள்ள பேட்டரி போட்டாச்சு. ஆன் பண்ணணும்.
சவுண்டு பயங்கரமாக இருக்கா? டிஸ்பிளே பின்னாடி டிஸ்பிளே கோப்ரோ. நம்ம இங்கிலீஷ் தான், தமிழ் விட மாட்டாங்க. அவ்வளோதான் மக்களே. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.